ஓம் சாய்ராம். இந்த வீடியோவில் வந்து முதல் ஷீரடி பயணம் நாங்கள் எப்படி போனோங்கிறத பற்றி தான். என்னோடய பிறந்த நாளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தோட என்னோடய பிறந்த நாளுக்கு ஷீரடி போகணுன்னு நினச்சிருந்தேன். ஆனால் வந்து அப்பா சவுத் ஷீரடி கண்டிப்பாக வா அப்படின்னு சொல்லி அங்கே கூப்பிட்டாங்க. நான் சங்கல்பம் பண்ணது என்னோடய திருமண நாளுக்கு நான் கண்டிப்பாக ஷீரடி வரணும் அப்படின்னு நான் அப்பாக்கிட்ட கேட்டிருந்தேன். ஆனால் வந்து அதுக்கும் வாய்ப்பு இல்லாத மாதிரியே தான் போய்கிட்டு இருந்தது. என் கணவருக்கு வந்து ஆஃபீஸில் நிறையா டென்ஷனு, லீவ் கிடைக்காத மாதிரியே சூழ்நிலை போய்கிட்டு இருந்துச்சு. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாந்தேதி எங்கள் திருமண நாள். முப்பதாந்தேதி காலையில் ஆஃபீஸ் கிளப்பிடும் போது அவங்க வந்து நான் இன்றைக்கி போகல, லீவு அப்படின்னு சொல்லவும் நான் விட்டுட்டேன். சரி டயர்டாக இருக்காங்க போல் லீவ் போட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு லேட்டாக எந்திரிக்கவும் நான் அப்புறம் கேட்டேன், என்னப்பா டயர்டாக இருக்கா முடியலையான்னு கேட்டேன். இல்லை நான் ஒரு நாலு நாள் லீவ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லவும், ஏன் நாலு நாள் லீவு, நீங்கள் தொடர்ந்து லீவ் போட மாட்டீங்க, எதுவும் உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணுமான்னு கேட்டேன். இல்லை எனக்கு கொஞ்சம் பிரேக் எடுக்கலான்னு தோணுது, நாலு நாள் லீவ் போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன், நான் லீவ் போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. மத்தியானமாக ஒரு ரெண்டு ரெண்டரை போல் கேட்டாங்க, ஷீரடி போகலாமா? நான் சொன்னேன், சரி ட்ராவல்ஸ்க்கு வேணால் கேட்டு பார்க்குறேன்ப்பா, நீங்களும் நாலு நாள் லீவுன்னு சொல்கிறீங்களே கேட்டு பார்க்குறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு லாஸ்ட் மினிட்டுங்கிறனால டபுள் the amount கேட்டாங்க. எங்களுக்கு அது அஃபோர்டபுள் இல்லை. நான் வீட்டில் சொல்லவும் அவங்க சொன்னாங்க, சரி நம்மளே வந்து ஃப்ளைட் டிக்கெட் பார்ப்போம், இருந்துச்சுன்னா போகலாம், சென்னையிலேருந்து இருக்கான்னு பாருன்னு சொல்லி கேட்டாங்க. செக் பண்ணதில் சென்னையிலேருந்து இருந்தது. உடனே டிக்கெட் புக் பண்ணோம். ரூம்ஸ் வந்து புக் பண்ணலான்னு சொல்லிட்டு ரூம் புக் பண்ண போனதில் சனஸ்தான் ரூம் இருக்குதுன்னு கேள்விப்பட்டோம். ஏன்னா ஹஸ்பண்டுக்கும் வந்து நிறையா பேர் வந்து அங்கேயே ரூம் இருக்குது, திருப்பதியில் எப்படி வந்து அவங்களே ரூம் வச்சுருக்காங்களோ ஷீரடிலேயும் ரூம் இருக்குது, நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. செக் பண்ணதில் அந்த ரூம் கிடைக்கல. தேர்ட் டே தான் கிடச்சிது, சாரி செகண்ட் டே தான் கிடச்சிது. சரி ஒரு நாள் புக் பண்ணுவோம், ஒரு நாள் அங்கே இருந்துட்டு மற்ற ரெண்டு நாள் நம்ம வேறு எங்கேயாவது ஸ்டே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்ததில் ஒரு நாள் புக் பண்ணேன். புக் பண்ணதில் வந்து பே பண்ணும் போது வந்து எரர் வந்தது, நெட்வொர்க் இஷ்யூ ஆச்சு. ஆனால் பேமெண்ட் வந்து போயிடுச்சு. சரி நம்ம பேமெண்ட் பண்ணிட்டோம்ல, ரிசிப்ட் வரலன்னா என்ன, நம்ம நேரில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இப்போது ரூம் வந்து புக் பண்ணோம், கோயில் பக்கத்துலேயே புக் பண்ணலான்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டோம். பிள்ளைங்களுக்கு எதுவும் தெரியாது, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. ஈவினிங் வந்தாங்க. ஈவினிங் வந்தோடனே வந்து ஒரு ரெண்டு நாள் லீவ் போடுங்க, நம்ம வந்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ எங்கே போகலான்னு கேட்டதுக்கு பிள்ளைங்களுக்கு எதுவுமே சொல்லலை. நாங்கள் வந்து சென்னை போகலாம், தாத்தா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். திருச்சியிலேருந்து சென்னை கிளம்புற பஸ்ஸில் கிளம்பியாச்சு. எந்த பஸ்ஸுன்னெலாம் பார்க்கல, ஸ்லீப்பர் கிளாஸு அது இதெல்லாம் எதுவுமே பார்க்கல, இருந்த பஸ்ஸில் கிளம்பி போயிட்டோம். காலையில் கிளம்பி அங்கே போயாச்சு, சென்னை ரீச் ஆகிட்டோம். என் ஹஸ்பண்டோட மாமா வீடு அங்கே இருக்குது. அங்கே போயிட்டு அன்னைக்கு எங்கள் கல்யாண நாள்.
அவங்க விஷ் பண்ணாங்க. விஷ் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னோம், பிள்ளைங்க இல்லாதப்போ சொன்னோம், நாங்கள் ஷீரடி போவோம், ஆனால் பிள்ளைங்களுக்கு தெரியாது, ஏர்போர்ட்டை விசிட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள கூட்டிகிட்டு போனோம். என் பெரிய பொண்ணு வந்து ஏர்போர்ட்டை பார்க்க விட மாட்டாங்களே, எதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாள். அதுக்கு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நம்ம ஊருக்கு போகிறோம், இன்னொரு ஏர்போர்ட் பார்க்க போகிறோம், அதுக்காக தான் பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி அப்பா எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க சர்ப்ரைஸாக, நம்ம இதுக்கு மேலே எதுவும் கேட்க வேணாம் அப்படின்னு அவளும் விட்டுட்டாள். செக்இன் பண்ணும்போது பார்த்துட்டாங்க மேடம். செக்இன் எப்படி பண்ணுறாங்க என்னென்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஷீரடின்னு அதில் போட்டு கொடுக்கவும், ஷீரடியாக போகிறோம் அப்படின்னு சொல்லவும் சின்ன பொண்ணும் கேட்டுட்டா. கேட்டுட்டு ரெண்டு பேரும் செம்ம ஹாப்பி. வந்து ஃப்ளைட்டில் ஏறி உட்காரும் போதே சாய்கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு நான் ஃப்ளைட்டை விட்டு இறங்கி ஷீரடி மண்ணை மிதிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து உங்களோட காட்சி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதேமாதிரி அப்பாவோட காட்சியும் கிடச்சிது. எங்கன்னா ஷீரடி இறங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி அப்பாவோட காட்சி கிடச்சிது. ஃப்ளைட்டில் இருக்கும்போதே காட்சி கொடுத்தாங்க. என்ன காட்சினாக்கா கோபுர தரிசனம், ஷீரடியோட கோபுர தரிசனம். ஃபார் the first time நான் கோபுர தரிசனம் ஃப்ளைட்டில் இருந்தே பண்ணேன். அப்போ நான் ரியலைஸ் பண்ணல, எனக்கு டவுட் இருந்தது, ஷீரடியாக தான் இருக்கும், எனக்கு இதுக்கும் ஒரு பதில் கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் போனோம். முதல் முதல்ல நாங்கள் ஷீரடி போன அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை சாவடி ஊர்வலம் கண்டிப்பாக பார்க்கணுன்னு நினச்சிருந்தேன். ஏர்போர்ட்டில் வந்து இறங்குனோடனே ஏர்போர்ட்டில் வந்து அப்பாவோட ஃபோட்டோ, பெரிய ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அப்பாவை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு பிள்ளைங்க எல்லோரும் நாங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்போது கேப் புக் பண்ணி ஷீரடி போயாச்சு. ஷீரடி ரூம் போனால் அங்கே எனக்கு அழுகே வந்துருச்சு. ரூம் ஹோட்டல் பார்க்கும் போதே என்ன அப்படின்னாக்கா, ரூம் வந்து துவாரகமாய்க்கு பக்கத்துலேயே, சாவடிக்கு நேர் பின்னாடி ரூமு. ரூமை விட்டு கீழே இறங்கி வந்தோம். அதாவது வந்து ஹோட்டலை விட்டு கீழே இறங்கி வந்தோம்னாலே நேராக ஹனுமன் மந்திர் போகலாம். அங்கே ரூம் கிடச்சிது. ரூமில் போய் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கண்டோபா கோயில் போனோம். நல்ல தரிசனம். அப்புறமா துவாரகமாய் போயிருந்தோம். துவாரகமாயில் கூட்டமே இல்லை. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, வியாழக்கிழமை அதுமா என்னடா துவாரகமாய் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது சாவடி ஊர்வலத்துக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது, அதனால் பப்ளிக்ஸ் அலௌட் கிடையாது அப்படின்னு. ஆனால் நாங்கள் உள்ளே போகும்போது யாரும் எதுவுமே சொல்லலை. அப்பாவை பார்த்துட்டு வந்தேன். நல்ல தரிசனம். அடுத்த வீடியோவில் சாவடி ஊர்வலம் எப்படி பார்த்தோம், அப்புறம் துவாரகமாயில் என்ன நடந்துச்சுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே எனக்கு ஒரு பார்சல் வந்தது. பார்சலில் ஷீரடியிலேருந்து, ஷீரடி சனஸ்தான்லேருந்து எனக்கு கேலண்டர் வந்திருக்கு. கேலண்டர் ஆர்டர் போட்டிருந்தேன். இன்றைக்கி வியாழக்கிழமை, அதுவும் ஒன்பதாம் தேதி. இதோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.